We from group 4 have been given the topic emerging challenges in cyber security and cyber crime. so this is to give uh throw light on what happening in cyberspace Uh, Chennai Bangalore highway, was not, not a, a person puts out a tweet saying nine women have been murdered and their body disposed. He puts out a video and the video is uploaded from a foreign soil. We affect an arrest, we find out who's behind it. He belongs to a Tamil journalist. Organization called uh, NAM Tumblar Gachi, They have roots all over the world. They have uh, sympathizers all over the world. They have elements borrowed from the banned LTT organization. So they start attacking me for affecting the terrorist. Subsequently, again, when I get shifted to another district, we are required to register an affair, we arrest it. Continuously, they attack us. That's my wife. She's my batchmate. She's also a police officer. She was attacked. Her photos were mocked. And then they put out uh, my children's photo and they had uh, openly, two P S. They put out my children's photo and they told that uh, we will eliminate them. If not now, after your retirement. That kind of uh, open assault on two P S. the public is also watching. Now so coming to the point on this topic. We gave a complaint, the government was supportive. The police department was very supportive. Three FIRs were registered. But it has been three months now, we have not got replies from Instagram, Facebook, and X, former Twitter. The point being, uh, we have escalated it at highest level. Me as a police officer, as a superintendent of police, got uh, upset with the, the way they were responding. So I have gone to high court seeking a direction to furnish the replies on who posted these threatening and obscene. புதுசா uh, கண்காணிக்கிறாங்க <laughs> எப்படி இந்திய அரசியல் அமைப்பு அதன்படி நாங்க பதிவு செஞ்சு தேர்தல் ஆணையத்துல பதிமூணு ஆண்டுகளா இந்த அரசியல் இயக்கத்தை நடத்துறோம் ஒரு மக்கள் இயக்கம் மக்களோடு சந்திச்சு தேர்தலில் நின்று அவங்களே சின்னம் கொடுத்துருக்காங்க நின்றுக்கோ முப்பத்தாறு லட்சம் வாக்க வாங்கி மூணாவது பெரிய கட்சியா வந்து தனிச்ச நின்று அங்கீகாரத்தை பெற்று ஒரு கட்சியா இருக்கும்போது நீங்க திடீர்னு இதை பிரிவினைவாத இயக்கம் அதை வந்து நீங்க கண்காணிக்கணும் அப்படின்னா இவர் தான் நாட்டை ஆள்றாரு ஏற்கனவே என்ன ரைடு விட்டு போன பார்த்தாங்கல்ல அவங்களுக்கு தெரியாதானே அந்த பிரிவினைவாத இயக்கமா இல்லையானா எதை வச்சு பிரிவினைங்கிறாரு ஒரு அடிப்படை தகுதியே இல்லாம நீ எல்லாம் அப்படியே ஐபிஎஸ் ஆனா எதை வச்சு பிரிவினைங்கிற தமிழ் சாவனிஸ்டுங்கிற தமிழன் நான் தமிழன் சொல்றது உனக்கு சாவனிசம்னா எதுகளை இவ்வளவு மொழி வழி மாநிலங்கள் பிரிச்சாங்க எதுக்கு பிரிச்ச தெலுங்குக்கு ஒரு மாநிலம் கேரளாவுக்கு மலையாளிக்கு ஒரு மாநிலம் பீகாரிக்கு ஒரு மாநிலம் குஜராத்திக்கு ஒரு மாநிலம் எதுக்கு பிரிச்சாங்க இது ஏன் நாடு என் மொழி தமிழ் நான் தமிழ் பேசுறது தமிழ் சாவனிசம்னா இந்தி படிங்கிறது இந்தி சாவனிசம் இல்லையா சமஸ்கிருதம் படிங்கிறது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா அதை பேசேன் ஒரு தடவை பேசு நாங்க தமிழர்கள் தமிழ் தமிழர்னு பேசுறதுல உனக்கு சாவனிஸ் எப்படி வருது எப்படி வருது அப்ப பிரதமர் மோடி உலக மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம் உலக மொழிகளின் மூத்த மொழி தமிழ் அது எங்க நாட்டில் இருப்பது பெருமைங்கிறாரு அது தமிழ் சாவணி சந்தான இந்திய மொழிகளின் தொன்மையை இருந்து அறியலாம்ங்கிறாரு அது தமிழ் தானே முதல்ல ஓன் தாய்மொழி அது ஓன் தாய்மொழி அது நீ முதல்ல நீ சொல்லு நீ உண்மையிலேயே தமிழ் தாய்க்கும் தமிழ் தாங்கப்படனுக்கு பிறந்திருந்தா தமிழ் சாவனிசம்ங்கிற வார்த்தை நீ நீ என்னது உனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி புள்ள குடும்பம் எங்களுக்கு எல்லாம் இல்ல என் குடும்பத்தை என்னென்ன சேட்டை பண்ணி எங்க குடும்பத்தை என் மனைவிய எங்க குடும்பத்தை என் தாய் தந்தையரை எங்க கட்சியில் இருக்க எல்லாம் என் தங்கச்சியில் இவ்வளவு இழிவா பேசறதுக்கு வழக்கெடுப்பியா வழக்கெடுப்பியா சரி இந்த அதிகாரம் இந்த தாய்ச்சி எத்தனை வருஷம் இருப்பா எத்தனை வருஷம் இருந்துருவே நீ எத்தனை வருஷம் இருப்ப ஒரு ஐம்பது வருஷம் ஒரு நாற்பது வருஷம் இருப்பியா ஒரு முப்பது வருஷம் இருப்பியா அதுக்கப்புறம் பண்ணணும் இவ்வளவு பேரு சரி பிரதமர் உள்துறை அமைச்சர் எல்லாம் தொடங்கி வச்ச விருதுல எல்லாரும் பேசுனது வராம நீ பேசுறது மட்டும் வெளியில வருது இப்படி அந்த காணொலி மட்டும் எல்லா ஊடகத்துக்கு வருது இப்படி நீ தான் ரகசியம் பாராட்ரியா நீ உறுதி பிரமாணம் எடுக்கும்போது இப்படிதான் எடுத்திய உன் வேலையா என் கட்சியை கொறை தான் நீ ஐபிஎஸ் ஆகி வந்துருக்கிய இங்க சரி மோதுறதுன்னு ஆயிடுச்சு மோதுவோ வா என்ன என்ன பண்ணுவ நீ இல்லையா என்ன பண்ணிடுவே நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லு ஆற்றால் நீ ஒரு ஐபிஎஸ்